சாமி, படிச்சு முடிச்சதும் வேலை கிடைக்கணும், இதுதான் எல்லா பெற்றோர்களும் எதிர்பார்க்கிறது.
கண்டிப்பா.
அந்த வேலை சீக்கிரமா கிடைக்கணும்னா என்ன பரிகாரம் பண்ணும் சாமி?
இப்ப இது வந்து பரிகாரம் அப்படின்றத விட வழிபாடு அப்படின்றத நம்ம எடுக்கணும்.
வழிபாடு. ம்
இப்ப காலபுருஷனுக்கு 10 குடையவர் சனி. அந்த இடத்துல உச்சமாவுடைய கிரகம் வந்து செவ்வா. இப்ப சனி செவ்வா அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்ப இயல்பா வந்து ஒருத்தன் வந்து தண்டாயுதபாணி வழிபாடு பண்றான் அப்படின்னாலும் அவனுக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா Sarabeswarar வழிபாடு இவங்களுக்கு சிறப்பு.
ம்
அப்ப Sarabeswarar வழிபாடை யார் பண்றாங்களோ அவங்களுக்கு உத்தியோகம் நல்ல விதமா கிடைச்சிடும்.
ம் இது ஒரு 4வது வருஷத்துல இருக்கான்னு வச்சுக்கோ, ஒரு குழந்தை அவங்க வெளியூர்ல படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா அதை வழிபாடு பண்ண முடியுமா?
செய்யலாம், தப்பெல்லாம் இல்லை. ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா Sarabeswarar வழிபாடு பண்ணா அவங்களுக்கு தடையில்லாத உத்தியோகத்தை இது வந்து கொடுத்துரும்.